ஒன்றிய அரசினுடைய கல்வி அமைச்சர் த திரு தர்மேந்திர பிரதான் அவர்கள் தொடர்ந்து சர்ச்சைக்குள்ளாகிற வகையிலே அவருடைய பேச்சை பேசி வருகிறார். இது வந்து அவர் பே பேசுகிற பேச்சல்ல, இது bjp ஆர்எஸ்எஸ் அஜெண்டாவோட ஒரு செயல்பாடு தான். அவர்கள் திட்டமிட்டு என்ன வேலையை அவரிடத்தில் தந்திருக்காங்களோ அதை தான் அவர் செய்திருக்கார்.
ம்.
தர்மேந்திர பிரதான் அவர்கள் நேற்றைக்கு பாராளுமன்றத்தில் பேசிய பேச்சு என்பது மிகவும் வன்மையாக கண்டிக்கத்தக்கது. அவர் தமிழ்நாட்டு நாடாளுமன்ற உறுப்பினர்களை மட்டுமல்ல, தமிழ்நாட்டு அரசை மட்டுமல்ல, ஒட்டுமொத்த தமிழக மக்களையே அவர் இழிவுபடுத்துகிற வகையில், அவமதிக்கிற வகையில் அவருடைய பேச்சு இருந்திருக்கிறது. ஜனநாயகமற்றவர்கள் நீங்கள், அன்டெமோக்ராட்டிக், அன்சிவிலைசைஸ்ட்.
அது வந்து அவர் அமைச்சர்களை தான் சொன்ன மாதிரி இருக்குல்ல சார். நீங்க தான் வந்து மக்கள் அப்படின்னு சொல்லிட்டு திசை திருப்புறீங்க அப்படின்னு இங்க இருக்கிறவங்க எல்லாருமே வந்து அதுக்கு எதிராக குரல் சொல்லிட்டு இருக்காங்களே சார்.
மக்களுடைய பிரதிநிதிகள் தான் வந்து நாடாளுமன்ற உறுப்பினர்கள். நாடாளுமன்ற உறுப்பினர்கள் என்பது தனிப்பட்ட நபர் அல்ல, அவர் மக்களுடைய பிரதிநிதியாக தான் அங்கே போயிருக்காங்க. நீங்கள் அவரை சொன்னாலும் மக்களை சொன்னது தான்.